அபூர்வமணி இல்லைன்னா எங்கள் ஃப்ரெண்டு Swathi எங்களால் காப்பாற்ற முடியாது. ப்ளீஸ் எங்களுக்கு கொடுங்க.
என்னை மன்னிச்சிருங்க குழந்தைங்களா, என்னால தர முடியாது. இதெல்லாம் நீங்க இங்க வரும்போது யோசிச்சிருந்துருக்கணும்ல. ஏன் வந்துட்டு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? ஆ, எவ்வளவு கேட்டாலும் யாருக்கும் என்னால கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாதுதான்.
தெரியுமா, அந்த கமிட்டில வந்துட்டு சீனியர் கேட்டகரி பீப்புள் நீங்க தானே, நீங்க யாருக்கு போய் பதில் சொல்லணும்னு சொல்றீங்க? என்ன பொய் சொல்றீங்களா?
ஏய், என்னை பார்த்து நீ நடுவில் தலையிடாதுன்னு சொன்னா நீனே பொய் சொல்கிற. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கீங்க, அதுக்கு பாதுகாவலர் வேற, இப்படி பொய் சொல்லலாமா நீங்கள்?
தெரியுமா, தர முடியாதுன்னா தர முடியாதுன்னு நீங்க சொல்லியிருக்கலாம், இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா பொய் சொல்றீங்க?
ஏ குழந்தைங்களா, நான் சொல்லிட்டேன், என்னால வந்துட்டு தர முடியாதுன்னா தர முடியாதான். ஏதாவது சாக்கு போக்கு சொன்னா தானே நீங்க போவீங்க, அதான் சொன்னேன். இப்ப உண்மையிலேயே சொல்றேன், என்னால தர முடியாது. நீங்களா வந்து ஆபத்துல சிக்கினதுக்குலாம் என்னால பொறுப்பாக முடியாது. அபூர்வமணி தர முடியாது. நீங்க யார்கிட்ட வேணாலும் போயிட்டு வந்து எதுனாலும் சொல்லிக்கோங்க, என்னால தர முடியாது. இதோட பாதுகாவலன்னா அதனால என்னால வந்துட்டு இது உங்கள்ட்ட கொடுத்துட்டு அடுத்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை.
ஆன்ட்டி வேணா நீங்களும் எங்களோட வாங்க. நீங்களும் வந்து நீங்களே வந்து காப்பாற்றிட்டு நீங்களே வச்சுக்கோங்க, எங்கள்கிட்ட தர வேணாம். நீங்களே வச்சுட்டு அந்த Swathi யை மட்டும் காப்பாற்றிட்டு நீங்களே திருப்பி கொண்டாந்து வச்சுருங்க, எங்கள்கிட்ட கூட நீங்கள் தர வேணாம். இதுக்கு சரியா? இதுக்காவது ஒத்துக்கோங்க ஆன்ட்டி ப்ளீஸ். எங்கள் ஃப்ரெண்டு அங்கே ஆபத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கா, ரொம்ப நேரம் ஆச்சு, வேற என்ன நிலமைன்னு தெரில. ப்ளீஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் ஆன்ட்டி, இது ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. எங்கள் கையில் கூட நீங்கள் தர வேணாம், நீங்களே வாங்க. அதை தான் நானும் கேட்குறேன். நீங்களே வந்து எல்லாம் பண்ணிவிட்டு நீங்களே காப்பாற்றிட்டு நீங்களே திருப்பி கொண்டாந்து இங்கே வச்சுருங்க. எங்கள்கிட்ட கொடுத்தா தானே பிரச்சனை, எங்கள்கிட்ட கொடுக்க கூட வேணாம். நீங்கள் மட்டும் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு ஆகும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண. ப்ளீஸ், ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றலாம். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏ டைசி, ரொம்பலாம் ரிக்வஸ்ட் பண்ணாத. நம்ம ஃப்ரெண்டை நம்மளை காப்பாற்ற தெரியாதா? இவங்க வந்துட்டு கல்லஞ்சக்காரங்களா இருக்காங்க, ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டாங்க. நம்ம என்னமோ இந்த அபூர்வமணி தூக்கிட்டு ஓடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகும் போதும் அவங்களுக்கு அந்த மேஜிக் வச்சு யூஸ் பண்ணி Swathi யை காப்பாற்ற? நீ எதுக்கு அவங்கள்ட்டலாம் இப்படி ரிக்வஸ்ட் பண்ணி கெஞ்சிக்கிட்டு இருக்க? வீடு நம்ம ஃப்ரெண்டு நம்ம காப்பாற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்குது, அதுலேயே நம்ம அவளை காப்பாற்றிடலாம். விடு அதை. அப்படி இல்லைடா நாளுக்கண்ணா, அவங்கள்ட்ட தான் அந்த பவர் இருக்குது. நம்ம Swathi யை காப்பாற்றணும்ல, நம்ம ஃப்ரெண்டுக்காக நான் வந்து எவ்வளோ தூரம்னாலும் இறங்க வேண்டாம். அதான். ஆனால் அதுவும் ஒரு லிமிட்டு தான் டைசி, அதுக்கு கீழே நம்ம இறங்கணும்லாம் இல்லை. நம்ம கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு இவ்வளோ தூரம் கல் நெஞ்சுக்காரங்களா இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ஆனால் நம்ம அர்ஜுன், Swathi நம்மளுக்கு முக்கியம் தானே, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அச்சச்சோ குழந்தைங்களா, எனக்கு கல் நெஞ்செல்லாம் கிடையாது. நான் இருக்கிற இடம் அப்படி. நான் இதுக்கு பாதுகாவலனா இருக்கிறனால என்னால வந்துட்டு என் இஷ்டத்துக்கு எந்த முடிவும் எடுக்க முடியல. அதனாலதான் பசங்களா நான் அப்படி சொன்னேன். மத்தபடி எனக்கு Swathi யை காப்பாத்தணும் இல்ல அப்படின்னு எதுவுமே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கு கொடுத்துருக்க கடமை அப்படிதான். அதனால என்னால எப்படி பசங்களா அபூர்வமணியை தர முடியும்?
தெரியுமா, அவ தான் தெளிவா சொல்றாள், எங்களுக்கு நீங்க தரக்கூட வேணாம், நீங்க வந்துட்டு நேர்ல வந்து நீங்களே யூஸ் பண்ணிட்டு நீங்களே கொண்டாந்து திருப்பி வச்சிருங்க, எங்கள்கிட்ட தர கூட வேணாம் தானே டைசி சொல்லிட்டு இருக்கா. திரும்பவும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க. உங்கள்ட்ட யார் இப்ப கேட்டா?
சரிதான், புரியுது. ஆனா இதுக்கான மந்திரம் அது இதுன்னு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கப்பா தம்பி, எப்படி நான் பண்றது?
ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு என்ன ரிஸ்க்னாலும் எடுக்கலாம், தப்பு இல்லை. நீங்க உங்களுக்கு மேல உள்ளவங்க சுவாதியை காப்பாத்தலனா தான் உங்க மேல கோச்சிப்பாங்க. சுவாதியை காப்பாத்துனால அபூர்வமணி யூஸ் பண்றதுனால உங்களை எதுவும் சொல்ல போறதில்ல பெரியம்மா. அதனால நீங்க தாராளமா வந்துட்டு எதுவும் யோசிக்காம பண்ணுங்க.
கரெக்டு தான்ப்பா சிக்கு. ஆனா வந்துட்டு
ஆனா அவனா எதுவும் இழுக்காதீங்க பெரியம்மா, சட்டு புட்டுன்னு பண்ணுங்க, நேரம் இல்ல. அங்க ஒருத்தி வந்துட்டு வெந்துகிட்டு இருக்கா.
ஆமாம் ஆன்ட்டி ப்ளீஸ், எங்கள் சுவாதியை காப்பாற்றி மட்டும் கொடுத்துருங்க, நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல.
அட ப்ளீஸ் இதெல்லாம் இல்லைம்மா, நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் பண்ணலாமா வேணாமான்னு. ஆனா இது ரொம்ப ரிஸ்கான இது.
அங்கே ஒருத்தி உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நீங்கள் என்னன்னா இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அங்கே தொங்கிட்டு இருக்கிறதை எடுத்துட்டு அவளை கொண்டு போய் காப்பாற்றலாம் தானே, அதை விட்டுட்டு நான் யோசிக்கிறேன் அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. போங்க ஆன்ட்டி, நீங்கள் தான் மோசம். அவன் வந்துட்டு என்ன தப்பு பண்ணா? அவள் தெரியாம தானே போயிட்டு அங்கே போய் மாட்டிக்கிட்டா, தெரிஞ்சேவா போய் விழுந்திருக்கா?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நான் அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் மோசம்லாம் இல்லை. நல்ல விஷயத்துக்காக தான் இந்த அபூர்வமணியை நான் பாதுகாத்துட்டு இருக்கேன். அதுக்கு இப்படிலாம் நீ சொல்லக்கூடாது சரியா? இதெல்லாம் வச்சு நான் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் இதை உபயோகப்படுத்துறதுனால நான் இதுக்கு சம்மதிக்கிறேன். ஆனா ஒண்ணு, இதுல நடந்தது நீங்க யார்ட்டையும் வெளியில எதுவும் சொல்லக்கூடாது, அதான் முக்கியம். நடக்கிறது இந்த அபூர்வமணியை நம்ம யூஸ் பண்ண போறதெல்லாம் வெளியில யாருக்காவது தெரிஞ்சீங்கன்னா அந்த நிமிஷமே நீங்க எல்லாருமே கல்லா மாறிடுவீங்க. இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்துட்டு இது பண்றேன்.
நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் ஆன்ட்டி.
நானும் தான் பெரியம்மா, நானும் ஒத்துக்கிறேன்.
ஆ நானும் ஒத்துக்கிறேன். சட்டு புட்டுன்னு அந்த மந்திரத்தை போட்டுட்டு அந்த அபூர்வமணி எடுத்துக்கிட்டு எங்கள் சுவாதியை காப்பாற்ற வாங்க முதல்ல.
அகிடம் பகடம் திகிடம் அபூர்வமணி என்கிட்ட வரணும். அகிடம் பகடம் திகிடம் அபூர்வமணி என்கிட்ட வரணும். அகிடம் பகடம் திகிடம் அபூர்வமணி என்கிட்ட வரணும். டூம்.
ஐயா ஜாலி, ஆன்ட்டி மந்திரத்தை போட்டுட்டு அபூர்வமணியை வந்துட்டு சுவாதியை காப்பாத்துறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இனி சுவாரஸ்யம்தான் ஐயா.
ஆமா பசங்களா, சுவாதி மாட்டிக்கிட்டு இருக்க இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்க, நான் அவளை காப்பாத்துறேன். ஆனா ஒண்ணு மறந்துடாதீங்க, வெளியில யார்ட்டையா சொன்னீங்கன்னா அந்த நிமிஷமே நீங்க கல்லா மாறிடுவீங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க.
அதை நான் பாத்துக்கிறேன் பெரியம்மா. இந்த குகையை விட்டு வெளில போனோடனே இந்த பசங்களோட மெமரியில இருந்து அபூர்வமணியை நான் அழிச்சிடுறேன்.
சரி சார்லி, நான் உன்னை நம்புறேன், இதுக்காகவே நான் வரேன்.
Thanks aunty. நான் அவங்க முழுசாக வந்து காப்பாற்றின பிறகு தான் எதனாலும் சொல்லுவேன்.
அதெல்லாம் காப்பாத்துவாங்க அர்ஜுன். நீங்க பெரியம்மா ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றாம இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா நம்ம சுவாதியை காப்பாத்திடுவாங்க.
டைசி, அர்ஜுன் எங்கே போனீங்க? எனக்கு இங்கே சுடுது, காப்பாத்துங்க. யார் இவங்க இவ்வளோ பெருசாக இருக்காங்க? காப்பாத்துங்க என்னைய.
கவலைப்படாத சுவாதி, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? யார் நீங்க? ஆ அர்ஜுன், சுவாதி, எல்ப்ஸ், யார் இவங்க? என்னை காப்பாற்ற போறேன்னு சொல்றாங்க. எனக்கு பயமா இருக்கு, என்னால் இங்கே நிற்க கூட முடியல. யார் இவங்க?
கவலைப்படாத சுவாதி, உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதுதான் எல்ஸோட பெரியம்மா, பூமாரி பெரியம்மா. உன்னை காப்பாத்துறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்காங்க. நீ பயப்படாத, பயப்படாமல் அழாமல் மட்டும் இரு அங்கே. ஆமாம் சுவாதி, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க. ஆமாம் சுவாதி, நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இவங்களை. இவங்களால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும் இந்த மாயாஜால குகைக்குள்ள.
ஆமா சுவாதி, அவங்க கையில வச்சிருக்க அதுதான் அது அபூர்வமணி, அந்த மேஜிக் பெல்ட். அதை வச்சுதான் உன்னை இங்கேருந்து எங்களால கூட்டிட்டு போக முடியும். அதுக்கு தான் நான் எங்க பெரியம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆன்ட்டி ப்ளீஸ் என்னை வேகமாக காப்பாற்றுங்க, எனக்கு உடம்பெல்லாம் சுடுது. விட்டா நான் கொஞ்ச நேரத்துலேயே மயக்கம் போட்டு விழுந்துருவேன் போல. எனக்கு முடியலை, காப்பாற்றுங்க.
அச்சச்சோ, குழந்தை ரொம்ப துடிக்கிறாளே. ஐயோ, நான் மட்டும் இங்க வராம வந்திருந்தேன்னா வச்சுக்கோங்க, இந்த குற்ற உணர்ச்சியிலே நான் இதுவாயிருப்பேன். நல்ல வேளை பசங்க என்னைய எப்படியோ மனசை மாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதோ Swathi, நான் உன்னை காப்பாத்துறேன். அகடம் பகடம் திகடம், Swathi யை இந்த இடத்துல இருந்து காப்பாத்தணும். அகடம் பகடம் திகடம், Swathi யை இந்த குகையிலிருந்து காப்பாத்தணும். அகடம் பகடம் திகடம், Swathi யை இந்த குகையிலிருந்து காப்பாத்தணும். டூம்.
ஐயா ஜாலி, நம்ம அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டோம், Swathi யை காப்பாத்திட்டோம் ஒரு வழியா. ஏ
Thanks aunty. உங்க நீங்க இல்லாம என்னால வந்து எப்படி நான் தப்பிச்சு வந்திருப்பேனே என்னால சொல்ல முடியல. Thank you so much.
நாங்க தான் சொன்னோம்ல, எங்க பூமாரி தெரியுமா ஒன்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதை நிறைவேற்றாம விட மாட்டாங்க. எப்படி Swathi யை காப்பாத்திட்டாங்கல்ல?
ஆமா சிக்கு.
இன்னும் முழுசா முடியல பசங்களா. இன்னும் நீங்க இந்த குகை விட்டு வெளில போகலல்ல, அதுக்கான ரகசிய பாதைக்கான வழியை தான் நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். இதோ தெரியுதா, இது வழியா தான் நீங்க வந்துட்டு வெளில போக போறீங்க. நான் அதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்தேன் உங்களை. இன்னும் நீங்க வந்துட்டு எந்த ஆபத்துலயும் சிக்கிடக்கூடாது பாத்தீங்களா, அதனால நீங்க வந்துட்டு கிளம்புங்க சரிங்களா. அடுத்து நீங்க போக போற இடம் வந்துட்டு மாயக்காடு. அது இதோட நிறைய ஆபத்துங்களாம் இருக்கும், அதனால ஜாக்கிரதையா போங்க சரிங்களா.
Thanks aunty, உங்கள்கிட்ட நான் அப்படி பேசிக்க கூடாது, இருந்தாலும் thank you. என்னோட ஃப்ரெண்டு Swathi யை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதனால நான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
இருக்கட்டும்பா அர்ஜுன், நீ மட்டும் அப்படி பேசலைன்னா நான் ட்ரிக்கரா இருக்க மாட்டேன். இல்லைன்னா நம்ம Swathi யை காப்பாத்திருக்க முடியுமா? அதனால நான் ஒன்றும் நினைச்சுக்கலப்பா, விடு விடு.
<laughs> அதுவும் சரிதான் ஆண்டி.
பசங்களா, இனி சார்லி சிக்கு உங்களோட வரமாட்டாங்க. மாய குகையை தாண்டி அவங்களால எங்கேயும் போக முடியாது.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க, இனிமேல் எல்ஃப்ஸை நாங்கள் பார்க்க முடியாதா?
ஆமாம் டைசி, அவங்களால இந்த குகையை தாண்டி வர முடியாது.
அச்சச்சோ, என்னது இது இப்படி ஆயிருச்சு. நாங்கள் எல்ப்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அவங்களோட இருந்த டைம் எல்லாமே கோல்டன் மெமரிஸ்.
ஆமாம், நான் சார்லி சிக்குவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நாங்களும் தான் பசங்களா, உங்களை மாதிரி ஒரு நண்பர்கள் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப பாக்கியம். நாங்களும் உங்களை மிஸ் பண்ணுவோம், எங்களெல்லாம் மறந்துடாதீங்க.
எப்படி மறப்போம் எல்ஃப், நீங்கள் எங்களை மறந்துடாதீங்க. உங்களால் முடிஞ்சுன்னா எங்களை பார்க்க அடிக்கடி வாங்க சரிங்களா?
எனக்கு உங்களெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை.
எனக்கும் தான்.
என்ன பண்றது பசங்களா, அடுத்த கட்டம் போகணுன்னா வந்துட்டு போய்க்கு தானே ஆகணும், இங்கேயும் நிற்க முடியாதுல்ல. கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்போனாலும் நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து நிற்போம்.
We will miss you elf.
Me too Daisy.
உங்களையும் தான் ஆண்டி, எங்கள் ஃப்ரெண்ட் Swathi யை நீங்கள் காப்பாற்றுனீங்க, அதை நாங்கள் எப்போதும் மறக்க மாட்டோம்.
Thanks aunty. அதுக்கு உங்களையும் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்வீட். அர்ஜுன் சொன்னதெல்லாம் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க சரிங்களா?
<laughs> சரி பசங்களா, நேரமாச்சு. நான் அந்த குகை கதவை திறக்கிறேன். நீங்க அந்த மாயக்காட்டுக்கு போற வழிக்கு போவீங்க சரிங்களா? பார்த்து பத்திரமா போங்க சரியா? அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். டூம்.